அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா டியூஸ்டே எடுத்த வீடியோ. அன்றைக்கி ஸ்கூலு லீவு, நம்மளோட கடையும் லீவு. லேட்டாக எழுந்திரிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம்ல, அதை க்ளோஸ் பண்ணுறது இவ தான். எப்படியெல்லாம் சிரிக்கிறா பாருங்கள். எல்லோரும் எழுப்பி விட்டுட்டு அந்த மாதிரி ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பாங்க.
டேய் என்ன சாப்பிடு.
கிளம்பிட்டாங்க மேடம். அங்கே இருக்க எனக்குள்ளே இருக்கிற பானை அதில் விளையாடுறதா அவள் டியூட்டியாகவே வச்சிட்ருப்பா. அப்படியே அவளையும் பார்த்துட்டு டீ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் எழுந்திரிச்சு என்ன வேலை இருக்குது, ஃபஸ்ட்டு எல்லார் வீட்லேயும் மாதிரி நம்ம வீட்லேயும் டீ போட தான் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஏய் என்னடா பண்ணுற? டேய் மொட்டை மொட்டை.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சுட்டு நான் மட்டும்தான் உட்காந்து டீ குடிப்பேன். இன்றைக்கி லீவுன்றனால நானும் அஃப்ரீனோட அத்தாவும் சேர்ந்து டீ குடிச்சு முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு சிம்பிளாக ஏதாவது ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கவே இருக்க ஏபிசி ஜூஸு அதை செஞ்சு கொடுத்துடலாம். அஃப்ரீனுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். சும்மா நம்மளா கொடுத்தா குடிக்க மாட்டா. அதை நிறைய பேர் ட்ரெண்ட் ஆக்கி விட்டுடுறாங்களா, பீட்ரூட் ஜூஸு ஏபிசி ஜூஸுன்னு சொல்லி சொல்லி நிறைய வீடியோஸ் எல்லாம் வரும்ல, அப்படியே ட்ரெண்ட் ஆயிடுது அந்த வீடியோஸ் எல்லாம். ஏபிசி ஜூஸில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்துட்டு நெல்லிக்காய் தேங்காய் போட்டு சு செய்வாங்க, சுடுவாங்கன்னு வந்துருச்சு வாயில், ஜூஸ் போடுவாங்க. இது வந்துட்டு ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு. நான் வந்துட்டு பால் சேர்த்துக்கிருவேன். நிறைய பேர் வந்துட்டு பால்லாம் சேர்க்க மாட்டாங்க. நான் பால் சேர்த்துட்டு ஏலக்காய் ரெண்டு சேர்த்துக்கிருவேன். அப்போ தான் பாப்பா வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால் விருப்பப்பட்டு குடிப்பா. அதனால் பாலை காய்ச்சிட்டு அதை அப்படியே சேர்த்து அரைச்சிட்டு வடிகட்டி கொடுத்துருவேன். எல்லாருக்குமே நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் செஞ்சேன். ஏன்னா மத்தியானத்துக்கு வந்துட்டு ஸ்பெஷலாக தானே செய்வோம். ஏன்னா இன்றைக்கி மிலாடி நபி வேறு. அப்புறம் முக்கியமான விஷயம், இன்றைக்கி கடை வேறு லீவு. கடை லீவுனாலே ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணும்ல, அதனால் வந்துட்டு காலையிலே கடைக்கு போயிட்டு எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்தது பெருசு இல்லை, அதை அந்த அந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும்ல, அதை ஃபஸ்ட்டு செஞ்சிட்டு இருந்தேன். மாங்காய் சிக்கன் வந்துட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு வந் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க அத்தா தான் நீ கடையிலேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. நான் போனேன்னா தோல் உரிச்சு வாங்கிட்டு வருவேன். அவங்களுக்கு தெரியாமல் தோலோடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி இருக்கட்டும் பரவாயில்ல அப்படியே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா வாங்கிட்டு வந்திருந்தாங்களா அந்த திங்ஸ் எல்லாம் வந்துட்டு புதினா கொத்தமல்லி அந்தந்த பாக்ஸில் போட்டுட்டு எடுத்து வச்சாச்சு. ஒரு வாரத்துக்கு நமக்கு பிரச்சனையே இல்லை, எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்ல. அதனால் அந்தந்த பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சாச்சு. இவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு நல்லா குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸும் மாற்றி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் நம்ம அம்மா வீட்டுக்கு ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சதுக்கு அப்புறமா நம்ம வேலையை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா கூப்பிட்டுக்கலாம்.
ஏய் ட்ரெஸ் போட்டுக்கா. நான் நான் சட்டை போடுவா. டாடா அஃப்ராமா, அஃப்ரா டாட்டா. இங்க பாரு, அம்மா பாரு. டாடா.
பாய்மா.
ம் பாய். டாடா.
ஆ சரி சரி, பார்த்து. சரி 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 சரி, பார்த்து போங்க.
ஒரு வேளையாக ரெண்டு பேரையும் பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மந்தி தான் செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுக்கிருவேன். இதுக்கு வந்துட்டு இந்த மசாலா தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பட்டை ஏலக்காய் கிராம்பெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருப்போம்ல, அதில் சில பேர் வந்துட்டு இந்த ஜாதிக்காய் மல்லியெல்லாம் கூட போட்டு அரைப்பாங்க. நான் வந்துட்டு இதே யூஸ் பண்ணிக்கிருவேன். இதுவும் டேஸ்ட்டு அதே மாதிரி தான் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளேவரும் சேஞ்ச் ஆகாது. இப்போ கடாயை காய வச்சுட்டு கொஞ்சமாக ஸ்பைசஸ்ஸு, மிளகு, ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சைடு அரிசியும் நான் ஊற வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா தக்காளியே தேவையில்லை இந்த ரெசிபிக்கு. நம்ம பிரியாணியில் தக்காளி போடுவோம்ல, ஆனால் இந்த ரெசிபிக்கு தேவையில்லை. நான் வந்துட்டு ஃப்ளேவருக்காக புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கேன். என்னதான் இருந்தாலும் வாசனையாக இருக்கணும்ல, அதனால தான். இப்போ வந்துட்டு தண்ணி அளந்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் என்னென்னா நம்ம சிக்கனை வந்துட்டு இந்த தண்ணியில் வேக வச்சுட்டு அந்த சிக்கனை எடுத்துட்டு அதில் வந்துட்டு ரைஸ் போட்டு குக் பண்ணணும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன்னா ஒரு காஞ்ச லெமன் போட்டிருக்கேன். காஞ்ச லெமன் இல்லைன்னா நார்மல் லெமன் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், ஃப்ளேவராக தான் இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா கரம் மசாலா அதையும் போட்டுட்டு சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பும் இதிலே போட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நான் வந்துட்டு சாஃப்டாக வரணும் சாப்பாடுன்றதுக்காக கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இது என்னோடய ஸ்டைல் ஆஃப் மந்தி, நான் இப்படி தான் செய்வேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் லெமன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். அந்த சிக்கன் வேகும்ல, அந்த சிக்கனை பொரிக்கிறதுக்காக இந்த மசாலா நான் ரெடி பண்ணுறேன். கொஞ்சமாக தயிர், அதுலேயும் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கணும், அப்போ தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா பொடி, உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கனை, அதை அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். ஒவ்வொருத்தராக உள்ள முக்கி கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். அந்த சிக்கனோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கணும். அதுதான் வந்துட்டு அந்த சாப்பாடில் வந்துட்டு நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். ஏன்னா பீஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, அதனால நல்லா கொஞ்சம் வேகட்டும். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மலமலன்னு கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் குட்டி குட்டி பீஸாக போட்டிங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணாலே போதும். கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் நம்ம சின்ன சின்ன பீஸ் தானே வாங்கி செய்வோம், அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வேறு ஒரு சட்னி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்துட்டு நான் தயிர் பச்சடியே செஞ்சுக்கிருவேன், அதுவும் நல்லா தான் இருக்கும். அதனால் அதே செஞ்சுக்கிறது. நமக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நம்ம செய்யணும். ஆல்ரெடி வேலையாக இருக்குது, அதனால் நான் அதை அதையே செஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு இது கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே தண்ணியில் வந்துட்டு நம்ம ரைஸை போட்டுட்டு வேக வைக்கணும். நம்ம எப்பயும் தம் போடுவோம்ல பிரியாணி, அதே மாதிரி தான். தண்ணி ஆல்ரெடி அளந்து வச்சனால பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா அரிசியும் போட்டுட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம்.
உப்பு செக் பண்ணிவிட்டு இதையும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு தண்ணி வற்றி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ரொம்ப கிண்டுனா வந்துட்டு உடஞ்சி போயிருமா, ஆனால் லைட்டாக அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல மசாலா, அதை வந்துட்டு இந்த சிக்கனில் வந்துட்டு அப்ளை பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். நல்லா மசாலாலாம் இறங்கு இறங்கணும்ல, அதனால இந்த சைடு வந்துட்டு சாப்பாடும் நல்லா வற்றி வந்துருச்சா. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு நல்லபடியாக வெந்து ரெடி ஆயிடுவாங்க. நம்ம இந்த சைடு அதுக்குள்ளே நெய்யை ஊற்றிட்டு, நெய்யில் பட்டர் எது வேணால் ஊற்றிக்கலாம், நம்ம வீட்டில் எது இருக்கோ அதை ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனை வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தால் தான் இந்த மாதிரி கலர் வரும்ல சிக்கனில், அந்த மாதிரி வரும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால் நான் வந்துட்டு மறுபடியும் சரிசமமாக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்குள்ளே சிக்கனையும் நான் வேக வச்சிட்டு இருந்தேன். அது வேகும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கரம் மசாலா வந்துட்டு இதில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம்ல, ஆனால் நல்லா ஃப்ளேவரெல்லாம் இறங்கி அந்த சிக்கனோட ஃப்ளேவர்லாம் இறங்கி நல்லா வாசனையாக இருக்கும். சிக்கனை விட அந்த சாப்பாடோட டேஸ்ட்டு தான் சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கனையும் நல்லா நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன் இந்த மாதிரி. இதே மாதிரி நம்ம எல்லா சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பிரியாணியை விட மந்தி செய்கிறது தான் ஈஸி. ஆனால் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அந்த குழம்பு அதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா தான் என்னமோ ஃபில்ஃபில் ஆகிற மாதிரி, ஃபுல்ஃபில் ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அந்த பிரியாணி இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் அவ்வளோவா எடுக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அது பார்த்தீங்கன்னா என்னோட மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டாக இருக்கும் போல இருக்குது. சில பேருக்குலாம் அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்ற சாதம் தானே பிடிக்கும். அப்படியே நெய்யில் வந்துட்டு கொஞ்சம் நட்ஸையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன்னா அதையும் இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சாச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா. இந்த சைடு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுல அந்த சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக குழையாமல் சூப்பராக வெந்திருந்துச்சு. பார்க்கவே எப்படி இருக்குல்ல, செம்ம எம்மியாக இருக்கும் சாப்பாடு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா டெக்கரேஷன் பண்ணணும். நமக்கு தெரிஞ்ச டெக்கரேஷனை பண்ண வேண்டியது தான். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த சிக்கனை அப்படியே மேலாப்பில் அப்ளை பண்ணி வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி, பாதாம், வெங்காயம், அதே அப்படி அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே மேலாப்பில் தூவி விட்டுட்டு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு மந்தி. நம்ம வீட்டோட லஞ்ச் ரெசிபி பார்த்தீங்கன்னா இதுதான். நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. அஃப்ரினுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது அவ்வளோவா ரொம்ப காரமாக இருக்காது, அந்த மிளகோட காரம் தான் அதிகமாக இருக்குமே தவிர, மிளகு பச்சை மிளகா அதோட காரம் தான் இதில் நிறையா இருக்கும். அதனால் அஃப்ரினும் சாப்பிட்டுக்கிடுவா. நெய்யெல்லாம் ஊற்றுறோம்ல, அதனால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கடைசியில் கொஞ்சம் நெய் ஊற்றி தான் நான் தம் போட்டிருந்தேன்னா அதை காமிக்க மறந்துட்டேன். நெய் ஊற்றி தான் தம் போட்டிருந்தேன். இப்போ வந்துட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு நம்ம வேணுன்றதை எடுத்து சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் என்னைக்காவது உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயாவது நம்ம கடையில் போய் சாப்பிட்றதுக்கு வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும். கடையில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குல்ல. ஒரு வேளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் சாப்பிடாமலாம் ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி லஞ்சை சூப்பராக முடிச்சாச்சு. அப்படியே கையோடு கையாக பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சாச்சு. சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சாச்சு. இதை வந்துட்டு நைட்டு வச்சுட்டு அவ்வளோதான், இன்றைக்கி டேவை ஃபினிஷ் பண்ணிட வேண்டியது தான். கிச்சனையும் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. ஏன் இவ்வளோ ப்ராப்பராக செய்கிறோம்னா நம்மளை வெளியில் கூப்பிட்டு போவாங்க சாயங்காலம். சாயங்காலம் அந்த டைமில் நம்ம வேலை செய்ய முடியாதுல்ல, அதுக்காக அஃப்ரீனையுமே படிக்க சொல்லிட்டு இருந்தேன். படிடி அப்போ தாண்டி வெளியில் கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக படிச்சுட்டு பாப்பா ரெண்டு பேரையும் கிளப்பிட்டு நானும் கிளம்பியாச்சு. சும்மா ஒரு ரவுண்டு போனாலே நமக்குலாம் சந்தோஷமாக தான் இருக்கும் பைக்கில். இன்னைக்கு வந்துட்டு சும்மா ஒரு ரவுண்டாக கூப்பிட்டு போயிட்டு உனக்கு டீ வாங்கி தரேன்னு சொன்னாங்க. டீனா தான் நம்ம தான் போயிடுவோமேன்னு சொல்லிட்டு ஒரு டீ கடைக்கு போயிட்டு, இந்த கடை வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், டீயுமே நல்லா இருக்கும், அடையார் கிட்ட இருக்குமா, அந்த ரோட்டு மேலேயே இருக்கும். அங்கே போய் ஸ்ட்ராங்காக ஒரு டீயை குடிச்சிட்டு, இந்த டீ பார்த்தீங்கன்னா என்னையும் அதை விடாது, நானும் அதை விட மாட்டேன். அஃப்ரா குட்டி வந்துட்டு விளாண்டுட்டே இருந்தா அவளை இப்போல்லாம் ரோட்டில் விட்டுறணும், அந்த அம்மாவுக்கு இப்போ நடக்கணும். ஒரு ஷூவை போட்டுட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்து மினிக்கி இருப்பாங்க. அவங்க அத்தா வந்துட்டு அஃப்ரீன் வந்துட்டு அவகிட்ட சீக்கிரட்டாக சொல்லியிருப்பா போல இருக்கு, அத்தா எனக்கு பீஸா வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டு. உடனே அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் வேணாம்ப்பா, நானே செஞ்சு தரேன், நானே ஒரு செஃப் தானே, நானே செஞ்சு தரேன், உன் பீஸாவெல்லாம் நீயே சாப்பிடுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனால் அங்கேயும் போய் விளாண்டுட்டே இருக்கா, விழுந்து விழுந்து விளாண்டுட்டு இருந்தா. விழுகாம எப்படி பிள்ளைங்கள்லாம் வளர முடியும்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். நம்ம போய் அம்மான்னு சொல்லி கத்து கூப்பிட்டோன்னு வைங்களேன், அப்போதான் ரொம்ப அழுகிற மாதிரி ரியாக்ட் பண்ணுவா. அதனால அப்படியே விட்டுறது. கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தா இந்த கடையில இருந்து நம்மளை சாப்பிட விட மாட்டான்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணிட்டு வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு எல்லாமே நம்ம ஆர்டர் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அந்த கொஞ்ச நேரத்துக்கே அஃப்ரா அலப்பறை பண்ணி தள்ளிட்டா. அந்த கடை பசங்களே அசந்து போகிற அளவுக்கு ஒரே சுத்து தான், ஒவ்வொருத்தராக பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்து விடுறாங்க. ஓ நான் நிற்க மாட்டேனேன்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டமாக ஆடிட்டு இருந்தா அஃப்ரா குட்டி. அஃப்ரீன் வந்துட்டு கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருக்காள், அதனால அவன் நம்ம சொன்ன பேச்செல்லாம் கேட்டு சமத்தா இருந்துக்கிடுவா. ஆனால் அஃப்ரா குட்டி நம்மளை தான் மிரட்டுறா, ஏய் என்ன அப்படி சொல்லிட்டு ஓடியே போயிடுவா. என்ன பண்ண முடியும், இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. கொஞ்சம் பெரிய பாப்பா ஆனோட தான் நம்ம சொல்கிற பேச்செல்லாம் அவ கேட்பா. இப்போ வந்துட்டு அவ சொல்கிற பேச்சு தான் நம்ம கேட்கணும். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்துட்டு பேக்கேஜ் மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பீஸா, ஒரு ப்ரெட்டு, கார்லிக் ப்ரெட்டுன்னு நினைக்கிறேன், கார்லிக் ப்ரெட்டு, ஒரு பெப்சி, இது மூணுமே சேர்த்து நாலா ஆ ரெண்டு நாலு ஆ நாலுமே சேர்த்து ஃபோர் டுவெண்ட்டி நைன் ருபீஸா. அதனால் அதை வாங்கிட்டு வந்தாச்சு. வெஜ் பீஸா தான் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அஃப்ரின் ஒரு வார்த்தை சொன்னால் பாருங்க, அம்மா நீ செய்கிற பீஸாவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்பாடா இப்போதான் மனசு நிம்மதியாச்சு, நம்ம பீஸாவை அசிங்கப்படுத்திட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் அஃப்ரின் சொன்னனால எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ கூட ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் செய்கிற பீஸா தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையிலே நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடுவோம்ல, அது உண்மையிலே டேஸ்டியாக இருக்கும். அஃப்ரீன் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா அந்த வாங்கும் போது இருக்கிற ஆர்வம் வந்துட்டு இந்த சாப்பிட்ற போது இருக்கவே இருக்காது. அந்த ஒரு பீஸ் ரெண்டு பீஸை தவிர சாப்பிடவே முடியாது. அதுக்கு நம்ம இட்லி தோசையே பெட்டர் அப்படிதான் தோணுமே. இன்னைக்கு டே இப்படி தான் போச்சு.